Hi friends, நம்ம பவித்ரா ஜனனி ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஷூட் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வின்டேஜ் ஸ்டைலில் இந்த வீடியோ ஷூட் எடுத்திருக்காங்க. அண்ட் அதே சமயம் ஃபாரின் ஸ்டைல் ஆம்பியன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. Really such a great photo shoot, amazing content. அதுவும் நம்ம பவி அந்த கிளாசிக் லுக்கில் நடிக்க வச்சு இன்னும் அழகாக்கியிருக்காங்க. Looking so beautiful Pavi. அப்புறம் இந்த வீடியோவை பவி ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்தது, அதை தான் இப்போ பவி நம்ம கூட ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க.
BB8
contestant Darsha Gupta பர்த்டேவுக்கு wish பண்ணி அதை ஸ்டோரியிலையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க பவி. அண்ட் நம்ம கோவா கேங் ரயானோட பர்த்டேவும் ரீசெண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பர்த்டே அப்போ ஸ்டோரியிலையும் விஷ் பண்ணியிருந்தாங்க நம்ம பவி. அந்த பர்த்டே பார்ட்டியில் பவி, ஜாக்லின், சௌந்தர்யாவும் கலந்துட்டு ரயானா விஷ் பண்ணியிருந்தாங்க. பவி இந்த பிக்ல தன்னோட செல்ல டாக கையில வச்சுட்டு இருக்காங்க.
Blue
Love you and miss you அப்படின்னு சொல்லி ப்ளூவை கொஞ்சிட்டு இருக்கிற இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பவி அடிக்கடி அவுட்டிங் போறதுனால மிஸ் பண்றாங்க போல, அதான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம பவி கரண்டா இப்போ எங்க இருக்காங்கன்னா ஹிமாலயாஸ்ல தான் இருக்காங்க. அகைன் அவங்களோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைம் ஹிமாலயாஸ்ல இருக்கிற பாப்புலர் பிளேஸ் அண்ட் டெம்பிள்ஸ்க்கு விசிட் போயிருக்காங்க. குக்குச்சினா உத்தரகாண்ட்ல இருக்கிற மகா அவதார் பாபாஜி கேவ்க்கு போயிருக்காங்க. குக்குச்சினா அப்படிங்கிற பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம் அது. சவுண்ட் ஆஃப் நேச்சர், இயற்கையோட அழகு, அந்த அமைதியான இடத்துல கேட்குற பேர்ட்ஸ், மரங்கள் அசைகிற சத்தம், காற்றோட சத்தம், இதையெல்லாம் ரொம்பவே ரசிச்சிருக்காங்க நம்ம பவி.
பவி மாதிரி எனக்கும் நேச்சர்னா ரொம்ப பிடிக்கும். வீடியோ பார்க்குறவங்கள எத்தனை பேருக்கு நேச்சர்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பவியோட அப்டேட்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகா அவதார் பாபாஜி உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சூப்பர் ஸ்டார் அடிக்கடி விசிட் பண்ற பிளேஸ் தாங்க. ஹிமாலயாஸ்ல இருக்கிற one of the most popular பிளேஸ்ங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் தியானம் பண்ண அந்த குகையில நம்ம பவி தியானம் பண்ணப்போ எடுத்த பிக் தான் இது. பாபாஜி கேவுக்கு போற வழியில இருக்கிற அட்வென்ச்சர் நிறைஞ்ச பாதையை என்ஜாய் பண்ற பொண்ணுங்க நம்ம பவி. அந்த பியூட்டிஃபுல் மூமெண்ட் அப்ப எடுத்த வீடியோவும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் பாபாஜி கோயிலில் தியானம் முடிச்சுட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் விசிட் பண்ண செகண்ட் பாப்புலர் பிளேஸான நீம் கரோலி பாபா டெம்பிளுக்கு தான் நம்ம பவி இந்த டெம்பிளில் எடுத்த பிக் தான் இது.
சாமி கும்பிட போயிருக்காங்க.
அண்ட் இன்னைக்கு பவி நெக்ஸ்ட் ஃபேமஸ் டெம்பிளை விசிட் பண்ணுறதுக்காக ஹரித்வார் வந்திருக்காங்க. இந்த டெம்பிளில் ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஸோ டூ மச் க்ரௌட் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹரித்வார் கங்கார்த்தி அப்படின்னு சொல்லி ஹரித்வாரில் நடக்கிற கங்கைக்கு ஆரத்தி காட்டி பூஜை பண்ணுற ஃபேமஸான ஒரு நிகழ்வு அண்ட் பண்டிகைன்னு கூட சொல்லலாம். அந்த வீடியோவும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க பவி.
நம்ம பவியை பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங் this video.